சுதந்திர போராட்ட காலத்திலிருந்து எந்த ஒரு இயக்கமும் தனக்கான ஒரு ஊடகத்தை கொண்டிருப்பதை முக்கியம் என்று கருதி வந்திருக்கிறது. அந்த நிலை தற்போதும் தொடர்கிறது. இதில் விளிம்பு நிலையில் இருந்தவர்கள் இருப்பவர்கள் தலித் மக்களே. அம்மக்களின் குரல் ஒலிப்பதற்கான அச்சு ஊடகமோ காட்சி ஊடகமோ இன்று வரை குறைவாகத்தான் இருக்கின்றன. இந்த பின்னணியில் வைத்து பார்க்கும்போது நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பாபா சாஹிப் அம்பேத்கர் மேற்கொண்ட முன்னோடி இதழில் முயற்சிகள் எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பது நமக்கு புலப்படுகிறது.
I'm about to go off like a weapon. Fuel to the top, got a filled up engine.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஜனவரி முப்பத்தொன்று பாபா சாஹிப் அம்பேத்கர் தொடங்கிய மாதம் இருமுறை மராத்தி இதழான மூக் நாயக்கின் முதல் இதழ் வெளியான நாள். மூக் நாயக் என்றால் மராத்திய மொழியில் குரலற்றவர்களின் தலைவர் என்று பொருள். இந்த பெயர் பதினேழாம் நூற்றாண்டில் சேர்ந்த மராத்திய கவிஞர் துக்காராமின் பாடல் ஒன்றிலிருந்து பாபா சாஹிப் அம்பேத்கர் தழுவி பயன்படுத்தினார். மூக் நாயக் என்ற பெயருக்கு கீழாக அந்த பாடலும் இடம்பெற்றிருந்தது. முன்னதாக அமெரிக்காவில் டாக்டர் பட்டம் பெற்றிருந்த பாபா சாஹிப் அம்பேத்கர் லண்டன் உள்ள பொருளாதார கல்லூரியில் பொருளாதாரத்தில் முனைவர் ஆய்வை மேற்கொண்டிருந்த நிலையில் அவருக்கு வழங்கப்பட்ட பரோடா மாகாண கல்வி உதவித்தொகை நிறுத்தப்பட்டதால் அந்த ஆய்வை பாதியிலேயே விட்டுவிட்டு இந்தியாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் வந்தார். மீண்டும் தனது ஆய்வை தொடரும் கனவோடு அதற்கு ஆகக்கூடிய செலவுக்கு தொகையை சேமிப்பதற்காக அரசு கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றினார். அந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட சில அனுபவங்கள் தான் அவரை சொந்தமாக பத்திரிகை நடத்த தூண்டின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது ஆண்டுகளில் சவுத் போரா கமிட்டி இந்தியாவுக்கு வந்தது. அது பட்டியலின மக்கள் சார்பில் டாக்டர் அம்பேத்கரையும் முற்பட்ட பிரிவினர் வித்தல் ராம்ஜி ஷிண்டேவையும் தாங்கள் தரப்புகளில் வாதங்களை எடுத்து வைக்க அழைத்தது. இந்த விஷயத்தில் வித்தல் ராம்ஜியின் தரப்பு வாதங்களுக்கு பத்திரிகையில் கொடுத்த முக்கியத்துவத்தை தனக்கு கொடுக்கவில்லை என்று பாபா சாஹேப் அம்பேத்கர் மனம் வாடியது. கூடவே ஒரு முன்னணி ஆங்கில நாளிதழுக்கு பட்டியலின மக்களின் நிலையை எடுத்து கூறி ஒரு கடிதத்தை அனுப்பினார். அந்த கடிதம் அந்த பத்திரிகையில் வெளியிடவில்லை. இதெல்லாம் தான் பட்டியலின மக்களுக்கென்று தனி பத்திரிகை வேண்டும் என்று திசையை நோக்கி அம்பேத்கரை நகர்த்தின. நிதி வசதி ஏதும் இல்லை என்றாலும் ஒரு லட்சியத்தை உத்வேகத்துடன் பாபா சாஹிப் அம்பேத்கர் மூக் நாயக் பத்திரிகையை தொடங்கினார். அவர் பத்திரிகையை தொடங்கும் செய்தி அறிந்த கோலாலம்பூரில் சத்ரபதி ஷாகு மகாராஜா அவர்கள் அம்பேத்கரின் இல்லத்துக்கு வந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நன்கொடை தந்தார். பத்திரிகையின் தொடக்க நிலையில் இந்த தொகையை பெரும் ஊக்கமாக இருந்திருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. மூக் நாயக் பத்திரிகை பாபா சாஹேப் அம்பேத்கர் தொடங்கினாலும் அதன் ஆசிரியர் பொறுப்பில் அவர் எப்போதும் இருந்ததில்லை. அரசு பணியில் இருந்ததும் இதற்கு ஒரு காரணம். மாதம் இருமுறை இதழாக ஒரு சனிக்கிழமை விட்டு அடுத்த சனிக்கிழமையில் அந்த இதழ் வெளியானது. ஆரம்பத்தில் பாண்டுரங் நந்தாராம் பட்கர் அந்த இதழின் அதிகாரப்பூர்வ பெயரளவிலான ஆசிரியராக இருந்தார். பிறகு தின்யதேவ் கோலாப் ஆசிரியர் பொறுப்பேற்று சில காலம் கழித்து அம்பேத்கருக்கு அவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டில் கோலாப் பதவி விலகினார்.
மூக் நாயக்கின் முதல் இதழில்தான் தற்போது அடிக்கடி மேற்கோள் காட்டப்படும் அம்பேத்கரின் வரிகள் இடம்பெற்றன. இந்து சமூகம் என்பது ஒரு கோபுரம் போன்றது. அதன் ஒவ்வொரு தளமும் ஒவ்வொரு சாதிக்கென்றும் ஒதுக்கப்பட்டது. இதில் குறிப்பிட்ட தகுந்த விஷயம் என்னவென்றால், இந்த கோபுரத்துக்கு படிக்கட்டுகள் கிடையாது. ஆகவே ஒரு தளத்திலிருந்து இன்னொரு தளத்திற்கு ஏறவோ இறங்கவோ முடியாது. கீழே உள்ள தளத்தை சேர்ந்தவருக்கு எவ்வளவு திறமையும் தகுதியும் இருந்தாலும் அவர் மேலே உள்ள தளத்துக்கு செல்வதற்கான எந்த வழியும் இல்லை. அதே போல் மேலே உள்ள தளத்தை சேர்ந்தவர் எந்த தகுதியும் திறமையும் இல்லை என்றாலும் அவர் கீழே உள்ள தளத்திற்கு இறங்குவதற்கு எந்த வழியும் இல்லை. மூக் நாயக் அதன் பெயருக்கு ஏற்ப குரலற்றவர்களின் துயரத்தை வெளிப்படுத்தும் ஊடகமாக விளங்கியது. பட்டியலின மக்கள் தங்கள் எதிர்கொண்ட சாதி கொடுமைகளை பற்றி அந்த இதழுக்கு கடிதம் எழுதினார். அது சுதந்திரம் போராட்டம் சூடுபிடித்துக் கொண்டிருந்த காலம். மூக் நாயக் பத்திரிகை இந்திய தேசியவாதத்தை கேள்விக்குள்ளாக்கியது. இதனால் பாபா சாஹிப் அம்பேத்கர் மூக் நாயக்கின் பத்திரிகையிலேயே இந்திய சுதந்திரத்துக்கு எதிரானவர் என்று அர்த்தம் இல்லை. அந்நியரின் கொடுமைகளை ஆக்கிரமிப்பு எதிர்க்கும் இந்திய தேசியவாதம் நமக்குள்ளே நிகழ்த்தப்படும் கொடுமைகளை கணக்கில் எடுத்துக் கொள்வதில்லை என்பதுதான் அது ambedkar தாக்குதலுக்கு உள்ளானது. இன்னொரு இதழில் பாபா சாஹிப் அம்பேத்கர் எழுதுகிறார், இந்தியா சுதந்திர நாடாக மட்டும் இருந்துவிட்டால் போதாது, ஒரு நல்ல அரசாகவும் உருவாக வேண்டும். அதில் எல்லா வகுப்பு மக்களும் மதம், சமூகம், பொருளாதாரம், அரசியல் தொடர்பானவற்றில் சம உரிமை என்பது உறுதி செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் வாழ்வின் படிகளில் உயர்வதற்கான வாய்ப்பும் இவ்வாறு முன்னேற்றத்திற்கு ஏற்ற நல் சூழ்நிலையும் அளிக்கப்பட வேண்டும். பிரிட்டிஷ் அரசின் அநீதியான அதிகாரத்தை எதிர்ப்பது சரி என்று பிராமணர்கள் சொல்வதில் எந்த அளவுக்கு நியாயம் இருக்கிறதோ அதைவிட நூறு மடங்கு நியாயம் ஆட்சி அதிகாரம் ஆங்கிலேயர்களிடமிருந்து பிராமணர் கைகளுக்கு மட்டும் மாற்றப்படக்கூடாது என்று ஒடுக்கப்பட்ட மக்கள் எதிர்ப்பதில் அடங்கியிருக்கிறது. மூக் நாயக் இதழ் தொடங்கப்பட்ட போது பால் கங்காதர திலகரின் கேசரி பத்திரிகை மூன்று ரூபாய் பணத்துடன் விளம்பரம் அனுப்பப்பட்டது. விளம்பரம் செய்ய மறுத்து பணத்தை திருப்பி அனுப்பியது அந்த பத்திரிகை. இப்படியாக தொடக்கத்திலேயே அம்பேத்கரின் மூக் நாயக் புறக்கணிப்பை எதிர்கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் எழுநூறு சந்தாதாரர்களை கொண்டிருந்த அந்த பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆயிரத்தி தொட்டது. இதற்கிடையே பாதியில் நின்று போனது. தனது பொருளாதார முனைவர் பட்ட ஆய்வை மேற்கொள்வதற்காக ambedkar லண்டன் சென்றுவிட மூக் நாயக் பத்திரிகை தள்ளாடியது. அதற்கு முன்னதாக ஆறு மாதங்களில் பன்னெண்டு இதழ்களில் பெயர் குறிப்பிடாத ஆசிரியராக இருந்த அம்பேத்கரே எல்லா வேலையிலும் கவனித்துக் கொண்டிருந்தார். சில ஆண்டுகளில் மூக் நாயக் நின்று போனது. ஆனால் பஷ்கிரீட் பாரத், ஈக்குவாலிட்டி ஜென்டா ஆகிய இதழ்களை டாக்டர் ambedkar தொடங்கி நடத்தினார். அம்பேத்கரின் மூக் நாயக் தொடங்கி நூறு ஆண்டுகள் முடிந்து வந்தாலும் அந்த காலத்தை போலவே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வலுவான ஊடகம் இல்லாதது இன்றும் தொடர்கிறது.